உங்க தலையில வந்து நிறைய டேண்ட்ரஃப் இருக்கா? நீங்க அதிகமான காசு கொடுத்து நிறைய ப்ராடக்ட் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்க. இருந்தாலும் எந்த யூஸுமே இல்லையா? அப்ப நான் சொல்றேன், இந்த Remedy வந்து பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த ரெமெடிக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டே ரெண்டு பொருட்கள் தாங்க. நம்ம வீட்டிலேயே அவைலபிளா இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து சால்ட், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிகாரக்கல். இது ரெண்டையுமே வந்து நீங்க மிக்சியில போட்டு அரைச்சி பவுடரா வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்க வந்து எப்பெல்லாம் குளிக்க போறீங்களோ அப்போ வந்து நீங்க என்ன ஷாம்பு யூஸ் பண்றீங்களோ அந்த ஷாம்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து இந்த பவுடரை வந்து, அதாவது சால்ட்டும் இந்த படிகாரக்கல் பவுடர் இருக்கு இல்லையா, அது ரெண்டையுமே வந்து இதுல வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உங்க ஸ்கல்ப்ல ஃபுல்லாவே நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து மசாஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட்ல விடுங்க. அதுக்கப்புறமா நீங்க வந்து குளிச்சிக்கலாம். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் இது வச்சாலே போதுங்க. இது வந்து நீங்க வந்து உங்க தலையில எந்த அளவுக்கு வந்து டேண்ட்ரஃப் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து இது பயன்படுத்த வேண்டியதா இருக்கும். அதாவது சில பேருக்கு வந்து கொஞ்சமா டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா அது வந்து ஃபர்ஸ்ட் டைம்லேயே வந்து போயிட்டுரும். இது உங்க தலையில அதிகமா இருந்துச்சுன்னா இது கியூர் ஆகுறதுக்கு ஒரு 5 டைம்ஸ் நீங்க யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். இல்லைன்னா ஒரு 6 டைம்ஸ் வந்து யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். நீங்க வந்து ஷாம்பு யூஸ் பண்ண விரும்பல, இதை விட ஒரு நேச்சுரலான ஷாம்புவா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம்னா, உங்க வீட்டுல ஆலுவேரா செடி இருந்துச்சுன்னா அதுல இருந்து ஜெல்லை எடுத்து, ஆலுவேரா ஜெல் எடுத்து அதுல வந்து இந்த பவுடர் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க வந்து உங்க ஸ்கல்ப்ல நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். படிகாரக்கல்ல பார்த்தீங்கன்னா வந்து ஆன்டி மைக்ரோபயல், ஆன்டி ஃபங்கல்ஸ் இந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கு. அதே மாதிரி சால்ட் பார்த்தீங்கன்னா வந்து நேச்சுரலான எக்ஸ்போலியண்டா வந்து செயல்படுது. இது உங்க ஸ்கல்ப்ல இருக்கக்கூடிய டெட் செல் ஸ்கின்ஸை வந்து, அதாவது ஃபிளேக்ஸ், டேண்ட்ரஃப் இது எல்லாத்தையுமே வந்து நல்லாவே வந்து ரிமூவ் பண்ணும். உங்க ஸ்கல்ஃபோட ஹெல்த்தை கூட இது இம்ப்ரூவ் பண்ணும். உங்க ஹேர் க்ரோத் கூட நல்லாவே இருக்கும். ஸோ நான் சொன்ன இந்த நேச்சுரலான ரெமெடியை வந்து கண்டிப்பா பயன்படுத்தி பாருங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கண்டிப்பா கிடைக்கும். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நேச்சுரலான விஷயங்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும், எப்பவுமே ஆரோக்கியமா இருக்கணும்னா கண்டிப்பா என்னுடைய சேனல் Strength of the life வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.